தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காங்க. இது நம்ம உத்திரமேர்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. புஞ்சை இடங்க. 1 ஏக்கர் 75 சென்ட். ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து உங்களுக்கு 17,000 ரூபா சொல்லியிருக்காரு. இல்லை கிணறு, EB service போன்ற வசதிகள் கிடையாதுங்க. தரமான சைட்டு. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு, ஒரு நெல் கரும்பு ஒரு விவசாயம் செய்வதற்கு பொருத்தமான இடமா இருக்கும். 1 ஏக்கர் 75 சென்ட்டு. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு 200 அடி வருதுங்க. இது கிராமத்துக்கு செல்லக்கூடிய பஸ் ரூட்டு சைட்டில் தான் அமைஞ்சிருக்கு. 200 அடி ஃப்ரண்டேஜுங்க. நம்ம சைட்டில் சென்னை கிளாம்பாக்கம் 80 கிலோமீட்டர் வருங்க. தரமான சைட்டு. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா வாண்ட பேசிக்கலாங்க. ஒரு தரமான சைட்டுங்க. ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு மட்டும் பொருத்தமான இடமா இருக்கும். 1 ஏக்கர் 75 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை 17,000ங்க. தரமான சைட்டுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா வாண்ட பேசிக்கலாம். நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து வீடியோ விவரங்களை தரங்களை நம்ம சேனலில் கேட்டு தான் அப்லோட் பண்ணுறாங்க. லீகல் பிரச்சனைகள் கிடையாதுங்க. தரமான சைட்டுங்க. உங்களிடம் இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.